ஸோ ஹே காய்ஸ், ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அதாவது பார்த்தீங்கன்னா மூலக்கோணைக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பாருங்களேன், அடா வேறு லெவலுங்க. மேலே ஏறுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம்? ஐயோ கைஸ் முடியலங்க. இருக்கு இங்கே பாருங்கள், கீழே பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு வந்திருப்பேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்த்தவே தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பாருங்க குதிச்சிட்டாங்க, போடு. ஸோ கைஸ் இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் அதாவது பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு இதமாக மூலக்கோணைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த மூலக்கோணை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் தான் இருக்குது. ஸோ இந்த மூலக்கோணையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வெயில் காலத்தில் இப்போ சில்லுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக குளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி குளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூலக்கோணை பாருங்களேன் எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்டார்டிங் நம்ம வர சொல்ல இந்த மூலக்கோணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸு, ஃபேமிலிஸு, ஸோ அதுக்கப்புறம் நீச்சல் தெரிஞ்சுங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குளிப்பாங்க. ஸோ பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் எவ்வளோ என்ஜாய் பண்ணி குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இன்னொரு இடம் இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க குளிக்கிற இடம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன். கைஸ் நீங்கள் கொஞ்சம் அப்படியே நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா என்னடா இது அமேசான் காட்டுக்குள்ளே திடீர்னு நோஞ்சிடுமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மரங்க. ஸோ பெருசு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ பார்க்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேச்சுரலாக இருக்குது, சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம் வாங்க. கைஸ் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுங்கெல்லாம் குளிக்கிற இடம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயமாக இருக்கும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் ரொம்ப ஆயமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே 2 பேர் இருக்காங்க, மேலே இருந்து குதிக்க போகிறாங்க. இன்னும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 பேர் இருக்காங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா குதிக்க போகிறாங்க. குதிச்சிட்டாங்க, போடு. ஸோ வேறு லெவலுங்க வைப்பு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக வந்து பார்த்தீங்கன்னா வைப் பண்ணிகிட்டு இருக்காங்க மூலக்கோணையில். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அதை விட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அட்வான்ஸாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சின்னதாக இருந்தாலும் நல்லா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க குளிக்கிறதுக்கு. கைஸ் இங்கே பாருங்களேன், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடி மேலே ஏறிட்டு அந்த இடத்துலேருந்து ஏறி, ஸோ இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா அவர் நிற்கிறாரு, அந்த இடத்துல நின்று அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே குதிக்கிறாங்க. எப்படி தான் ஏறுறாங்கன்னே தெரிலங்க. இந்த பாகுபலி படத்தில் அவர் எப்படி ஏறுவார், ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாவி தாவி பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா ஏறிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏறிட்டாங்க. ஸோ வேறு லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கைஸ் இந்த மரத்தை கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளோ கனமாக இருக்குது பாருங்கள். ஸோ 5 பேர் கட்டி பிடிச்சாலும் கட்டி பிடிக்க முடியாதுன்ற மாதிரி இருக்குங்க. ஸோ எவ்வளோ பெரிய மரம் பாருங்களேன், பயங்கரமாக இருக்குல்ல கைஸ். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா இந்த இடத்துல நம்ம கால் வச்சுனா இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீன், சின்ன சின்ன மீன், அழகான மீன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கால் மேலே அவ்வளோ க்யூட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உட்காருது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3வது நீர்வீழ்ச்சிக்கு ஏறி போயிட்டுருக்கோம் கைஸ். இப்போ வாங்க நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம். மேலே ஏறுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா போனோம். அப்படியே வாங்க, மூச்சு வர வாங்குது.
இன்னும் எவ்வளோ தூரம்? ஐயோ கைஸ் முடியலங்க. ஸோ இங்கே பாருங்களேன், வியூ பாருங்களேன், அடடாடா வேறு லெவலில் இருக்குது. நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கேமராவில் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த மலை வியூ பாருங்கள், இந்த பச்சை பச்சைன்னு இருக்கிற அந்த சின்ன காடு பாருங்கள். ஹே கைஸ், ஸோ இங்கே பாருங்கள், வியூ பாருங்களேன். ஸோ வேறு லெவலில் இருக்குல்ல, அடடாடா. கைஸ் இங்கே பாருங்களேன், அடடாடா வேறு லெவலுங்க. பா என்ன வியூவுங்க, வேறு லெவல் சத்தியமாக சொல்லணும்னா. ஸோ இங்கே மேலே இருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ தரமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பார்த்தவங்களே தெரியும் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், வேறு லெவலு சத்தியமாக சொல்லணும்னா இருக்குது. ஸோ அந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவ்வளோ நேச்சுரலாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குங்க. இந்த கோணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த இடத்துல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நின்று இந்த வியூ பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரசிங்க. ஏன்னா அவ்வளோ நேச்சுரலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இங்கே பாருங்கள், கீழே பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு வந்திருப்பேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்த்தவே தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அந்த இடத்துல தான் நம்ம பார்க் பண்ணிட்டு வரணும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன மூலக்கோணம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது இந்த இடத்துல குளிச்சுட்டு இருக்காங்க எல்லாம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிற வெயிட் பண்ணுங்கள். ஸோ ரெண்டாவது இந்த இடத்துல, அதாவது அங்கே இருக்குது, பார்த்தா அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ மூணாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ மேலே ஏறி வந்துட்டுருக்கோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கண்ணுக்கு தம்படலை, இன்னும் எவ்வளோ தூரம் ஹைட்டு ஏறணும்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரியல. இருந்தாலும் இந்த ஹைட்டிலேருந்து இந்த வியூ பார்க்குறதுக்கு சத்தியமாக சொல்லணும். ஸோ வேறு லெவலாக இருக்குது. ஸோ இந்த படத்தில் இந்த வியூலாம் காமிப்பாங்களே, இந்த மலை வியூலாம், ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தரமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ பார்க்க சொல்லி அவ்வளோ சூப்பராக நேச்சுரலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கைஸ் ஆக்சுவலாக அந்த மூணாவது நீர்வீழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே ஏறி தேடணும். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது எங்கே இருக்குன்னே தெரியலைங்க. இருந்தாலும் இவ்வளோ ஹைட்டு வந்து இந்த வியூ பார்க்கறதுக்கு இது ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்ன ஒரு சின்ன வருத்தம் தான், அந்த மூணாவது கோணம் சொல்கிற பாருங்க, அந்த மூணாவது நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு வரேன் பாருங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சாரி மூணாவது நீர்வீழ்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே ஏறி வந்துட்டே இருந்தோம். ஆனால் அந்த மூணாவது நீர்வீழ்ச்சி எங்கள் கண்ணுக்கும் படலை, எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியலைங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மொக்க வாங்கித்தனான்னு சொல்லணும். இருந்தாலும் பரவாயில்லைங்க, இவ்வளோ ஹைட்டு வந்து நாங்கள் தேடினதுக்கு ஒரு சின்ன ஒரு பலன் கிடச்சிருக்கு. பலன் இல்லை, ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் கிடச்சிருக்கு. ஏன்னா இந்த வியூ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேச்சுரலாக இருக்குது. ஸோ பார்த்தவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மேலே ஏறி வந்ததுக்கு உருப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூ தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது சொல்லலாம். ஏன்னா இந்த வியூ பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேச்சுரலாக சூப்பராக இருக்குது. அந்த மூணாவது நீர்வீழ்ச்சி குளிக்கலான்னு பரவாயில்ல, இந்த வியூ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ நேச்சுரலாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூ வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு. ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் கைஸ். பாய் கைஸ். அந்த மூணாவது நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குன்னே தெரியலைங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மேலே ஏறிட்டு அந்த வியூலாம் பார்த்துட்டு ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்களேன், எவ்வளோ டவுனாக இருக்குது பாருங்கள். இங்கிருந்து தான் மேலே ஏறிட்டு வந்தோம். இறங்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஸோ பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா இறங்கணுங்க.
ஒரு கையில் செல்லு பிடிச்சிட்டு இன்னொரு கையில் பேசிட்டு இருந்தால் எப்படி? யாருன்னா ஒன்று கேமரா மேன் இருந்தால் மட்டும் நல்லாயிருக்கும். என்ன சொல்கிறீங்க? பத்து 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 மாதிரியா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா போகணுங்க. அப்படியே வாங்க நம்ம போகலாம்.